குன்னூர் வெலிங்டன் கண்டோன்மென்ட் வாரியத்தில் நடைபெற்ற மரம் நடும் விழாவில் மரம் நடுவதன் அவசியம் குறித்த பாடல் பாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தியதுடன் மாணவ மாணவிகள் மரக்கன்றுகளை நடவு செய்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள வெலிங்டன் கண்டோன்மென்ட் வாரியம் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக இங்குள்ள ஏழு வார்டுகளில் சுற்றுச்சூழல் பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகளை கண்டோன்மென்ட் வாரிய முதன்மை அதிகாரி வினித் பாபா சாஹிப் லோட்டே எடுத்து வருகிறார். இது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மற்றும் ஊழியர்கள் மத்தியில் விழிப்புணர்வு மற்றும் பேரணிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் பிளாஸ்டிக் இல்லாத பகுதிகளாக கொண்டு வர பல்வேறு செயல் திட்டங்களை வாரியம் செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் ஜப்பான் நாட்டு தாவரவியலாளர் மியாவாகி என்பவரின் சுற்றுச்சூழல் செயல் திட்டங்களில் ஒன்றான அதே பகுதியில் உள்ள மரங்களை காடுகள் போன்று வளர்க்கும் திட்டம் அறிமுகப்படுத்தி அதற்கான மரம் நாற்றுகள் நடவு பணி துவங்கியது. இதற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மத்திய அரசு கோதுமை ஆராய்ச்சி நிலைய இயக்குனர் டாக்டர் சிவகாமி துவக்கி வைத்து பேசினார். பின்பு பள்ளி மாணவ மாணவர்களுக்கு முன்னாள் கண்டோன்மெண்ட் வாரிய துணைத் தலைவர் வினோத்குமார் தரிசாய் கிடந்த நிலங்களில் வரிசை வரிசையாய் மரம் நடுவோம் என்ற பாடலை சொந்தமாக எழுதி பாடி மாணவர்களுக்கு மரம் நடுவது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். தொடர்ந்து கண்டோன்மெண்ட் வாரிய நியமன உறுப்பினர் ஷீபா, வாரிய சுகாதார அலுவலர் ராதாகிருஷ்ணன், சுகாதார ஆய்வாளர் பழனிசாமி, முன்னாள் உறுப்பினர் செபஸ்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முதற்கட்டமாக ஒரே பகுதியில் நானூறு மரங்கள் நடவு செய்யும் பணி துவங்கி அதில் மாணவ மாணவிகள் மரங்களை நடவு செய்தனர்.
கனிவகையும் பிணி போக்கிட மருத்துவ பொருள் பெறவும் வரிசை வரிசையாய் மரம் நடுவோம். அவை வழங்கும் உதவியால் பயனடைவோம். வரிசை வரிசையாய் மரம் நடுவோம். கண்ணுக்கு எழில் வளம் பொங்கிடவே, கார்முகில் மலையாய் பொழிந்திடவே. கண்ணுக்கு எழில் வளம் பொங்கிடவே, கார்முகில் மலையாய் பொழிந்திடவே, மண்ணும் குருத்துணை பெற்றிடவே, தியாக வாழ்க்கையின் சிறப்பினை தெரிந்திடவே. மண்ணும் குருத்துணை பெற்றிடவே, தியாக வாழ்க்கையின் சிறப்பை தெரிந்திடவே. வரிசை வரிசையாய் மரம் நடுவோம், அவை வழங்கும் உதவியால் பயனடைவோம். வரிசை வரிசையாய் மரம் நடுவோம். இந்த ம- நாடு மட்டும் நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மழை ஒரு காலத்தில் அதிகமாக பெஞ்சிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து மழை கம்மியாச்சு. ஏன்னு கேட்டால் காடுகள் அழிக்கப்பட்டுள்ளது. கண்ட்ரோல்மெண்ட் பகுதியில் வந்து மரம் வெட்டினா பல சட்டத்திட்டங்கள் இருக்கு. இன்னும் வந்து நம்மளுடைய நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏசி, அதாவது நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏசிலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஏசி, ஃப்ரிட்ஜு. அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து சிஎஸ்ஐ சிஹெச்சிஎல்எஃப் டூன்ற கேஸ் இருக்கு. அந்த கேஸ் வந்து ஃப்ளோரான் கேஸ். அந்த ஃப்ளோரான் கேஸ் பார்த்தீங்கன்னா வெளியேறதுனால ஓசான் மண்டலத்தில் டைரெக்டாக வந்து ஓட்டை விழுந்துருது. ஓட்டை விழுறதுனால டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நம்ம சூரிய ஒளி வந்து நம்மளுடைய மக்களுடைய அஹ், கையில கால்ல எல்லாம் படக்குள்ள நோய் உண்டாது. அதை அழிக்கணும்னு ஒரே ஒரு வழி மரம் நடணும். அதனால நம்ம இந்த சின்ன வயசுல இருந்து நம்ம எல்லாம் சேர்ந்து மரம் வளர்த்து நீலகிரியை மட்டும் காப்போம் இல்லை, இந்தியாவை காப்போம்னு கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.